மக்கள் சிந்தனை மாத இதழுடைய தலைவர் அன்பரசன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார். தலைமை ஆசிரியர் திரு சரவணன் அவர்கள் மரியாதை செய்ய வருகிறார். மாவட்ட செய்தியாளர் திருமதி பிரியா அவர்கள் மரியாதை செய்ய வருகிறார். மாவட்டத்தினுடைய நிருபர்கள் குழு அனைவரும் வந்து நம்முடைய மக்கள் சிந்தனை தலைவர் அவர்களுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பலத்த கரகோஷத்தோடு இந்த இனிய நாள் இன்றைக்கு அவருக்கு பத்தாண்டு கால சாதனையை பாராட்டி நடந்து கொண்டிருக்கிற இந்த விழாவில் அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நன்றி, நன்றி. திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் குழுவிற்கு நன்றி. அடுத்தபடியாக ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த செய்தியாளர் திருமதி பிரியா அருண் அவர்கள் சிறப்பு செய்ய வருகிறார். திருமதி பிரியா அருண் அவர்களுக்கு நன்றி. மற்றும் சங்கத்தை திறந்து வைத்து சிறப்பு செய்ய வருகை புரிந்திருக்கிற அகில இந்திய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு அணுகுண்டு கே ஆறுமுகம் பிகாம் பிஎல் அவர்களை மேடைக்கு வரும்.